அனைவருக்கும் வணக்கம். அக்குபஞ்சர் சிகிச்சை வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு வந்து ஒரு மூட்டு வலி, ஒரு கை வலியாக இருக்கட்டும், ஆஹ் நிறையா வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கடைசியாக வந்து அக்குபஞ்சர் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் என்ன பண்ணுறோம்னா அக்குபஞ்சரை ட்ரை பண்ணுறோம். ஸோ நம்ம அக்குபஞ்சர் கிளினிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வைக்க ஒரு ஏழு குழந்தைங்க வந்து ஆட்டிசம் பேபிஸ் வந்து ஆஹ் நம்ம வந்து அக்குபஞ்சர்லேயே சரி பண்ணி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிற அளவு வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேசவே முடியாத ஒரு குழந்தை. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேல்ஃப் அப்படின்ற ஒரு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு, ஸோ நம்ம ரெகுலராக பண்ணும்போது ஸோ அழகாக வந்து பேசிட்டான். ஸோ அக்குபஞ்சர் வந்து நம்மளோட முன்னோர்கள் ஒரு அஞ்சாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியிலிருந்தே வந்து அக்குபஞ்சர் வந்து செஞ்சுட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லா நோய்க்கும் வந்து ஸோ ஆக்சிடென்ட் கேஸ் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சை மட்டும்தான் நம்ம அக்குபஞ்சரில் வந்து ட்ரை பண்ண முடியாது. மற்றபடி எல்லா விஷயத்துக்குமே அக்குபஞ்சர் என்ன பண்ணியிருக்காங்க, சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. Thank you.